வேலூர் பக்கம் ஒரு விவகாரம் இப்பதான் லைட்டா துடிக்க கிளம்பி இருக்கு. எப்ப அது வெடிக்க கிளம்பும்னு தெரியாது. இந்த ஃபுட்டு ரைட்ஸும் பாங்கல்ல, ஏன் சாப்பாடு ஏன் உரிமையும் பாங்கல்ல, அதே மாதிரி இந்த பலி கொடுக்கறதுன்னு ஒன்று இருக்கு. கோயிலாக இருக்கட்டும் இல்லை குர்பானிக்கா இருக்கட்டும், எவன் எவன் எதை எதை பலி கொடுக்குறதுன்னு எவன் பலி கொடுக்குறான்னு அவன் தான் முடிவு பண்ணுவான். இப்போ கோயிலெல்லாம் நம்ம ஆடு மாடு, சாரி மாடு இல்லை, ஆடு கோழி இதெல்லாம் வந்து நம்ம நேர்ந்து விட்டு பலி கொடுப்போம். இந்த பக்கம் பள்ளிவாசல் பக்கம் ஒட்டகம், அவங்க பெரிய ரேஞ்சுக்கெல்லாம் போவாங்க. ஒட்டகம், சில நேரங்களில் வந்து மாடு, அது அந்த பீஃப் கறி, இதெல்லாம் வந்து நடக்க யாரு யார் விஷயத்துலையும் தலை. மாட்டுக்கறி ஏன்டா சாப்பிட்றேன்னு எவன் கேட்டாலும் அவனையும் மிதிப்போம். பன்னிக்கறி ஏன்டா சாப்பிட்றேன்னு எவன் கேட்டாலும் அவனையும் மிதிப்போம். அவன் அவன் திங்கிறது, அவன் அவன் பலி கொடுக்கறது, அவன் அவன் உரிமை. இப்போ வேலூர் பக்கத்தில் குடியாத்தத்தில் ஜிட்டப்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர். அந்த ஊரில் ஒரு காளி கோயில் இருக்கு, முனீஸ்வரன் கோயில் இருக்கு. நான் உண்மையிலே இது வரைக்கும் பன்னிய கோயிலில் பலி கொடுத்து கேள்விப்பட்டதில்லை. நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை. ஒருவேளை அந்த ஊர் பழக்கமாக இருக்கலாம். முனீஸ்வரனுக்கு முப்பூஜைன்னு ஒன்று நடத்துவாங்களாம். முப்பூஜைன்னா ஆடு, கோழி, பன்னி மூணு. ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் திடீர்னு அந்த கோயிலும் மசூதி பக்கத்தில் இருக்கு, ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு. திடீர்னு மசூதியில் உள்ள ஆட்கள் நீ இங்கே பன்னியை வெட்டக்கூடாது, அதை பலி கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த ஜமாத்தை சேர்ந்தவங்க சொன்னாங்க அப்படின்னு ஒரு லைட்டாக ஒரு ஸ்பார்க் ஒன்று கிளம்பியிருக்கு. போட்டு விட்டுருக்காங்க எடுத்து. இது அங்கனக்குள்ள வேலூர் பக்கத்துல ஏகப்பட்ட இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. அது இல்லாமல் வந்து அந்த கிராமத்திலேயே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 900 பேர் தான், தோராயமாகவே 900 பேர் தான் இருப்பாங்க. 300 குடும்பம் தான் இருக்குதான். அவங்க இந்த மாதிரி பிரச்சனை வரும். மே 29 வந்து நடந்திருக்கு. மே 29, 30, அதுக்கப்புறம் இந்த 1ஆம் தேதி வரையும் வந்து கோயில் திருவிழான்னு இருக்காங்க. அந்த திருவிழாவில் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி முஸ்லீம்கள் பிரச்சனை பண்ணதாகவும், அந்த முஸ்லீமுக்கு ஆதரவாக கவர்மெண்ட் இருந்ததாகவும் ஒரு பேச்சு. ஏன்னா அந்த திருவிழா ஆர்கனைசரை ஜெயில தூக்கி போட்டாங்க. ஜெயில தூக்கி போட்டு இப்போ அவர் ஜாமீன்ல வெளில வந்திருக்காரு. அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இது, எங்களோட பூஜையை பண்ண வழிபாட்டை பண்ண விட மாட்டேன்றாங்க. உடனே எல்லாரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இஸ்லாத்துல உள்ளவங்க இன்னொரு மத வழிபாட்டுக்கு உள்ள போக மாட்டாங்க ஒரிஜினல் இஸ்லாமியரா இருந்தா. ஆனா இத்தனை வருஷமா நடந்துகிட்டு இருந்தது இப்ப ஏன் உள்ள வந்துச்சு கேள்வி வரும்ல. பிரச்சனையே அங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கு. அந்த காளி கோயில் இருக்கு இல்லையா, அந்த காளி கோயில் சுத்தி செவர் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
அது வந்து புறம்போக்கு இடம் தானா. ஸோ கோயிலுக்கு தானே சுற்றி ஒரு 12 சென்ட் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த 12 சென்ட் எடுத்தது பிரச்சனை இல்லை. அந்த 12 சென்ட்டுக்கு உள்ள ஒரு பொது கிணறு ஒன்று இருக்கா, அந்த கிணறையும் சேர்த்தாப்புல மார்க்கை போட்டிருக்காங்க. பிரச்சனையோட ஆரம்பமே இங்கதான். உங்களை நான் கட்டடம் கட்ட வேணாம்னு சொல்லலை, செய்ய வேணாம்னு சொல்லலை, கிணத்தை விட்டுட்டு பண்ணுங்கடான்னு இருக்காங்க. அதுக்கு அங்க உள்ள ஆளுக முடியாது. இத்தனை நாளா அந்த பன்னிய பழிய போட்டு படைச்சிருக்காங்க, இல்லை இல்லைன்னு சொல்லலை. ஆனா என்னன்னா, கோயிலுக்கு அந்த பக்கம், அதாவது மசூதி இல்லாத பக்கம் பன்னிய இது வரைக்கும் அப்படித்தான் நடந்திருக்கு. படையலை போட்டு அதுக்கப்புறம் கொண்டாந்து இங்க வச்சு படைச்சு சாமி கும்பிட்டுருக்காங்கன்னு வைங்கள. ஆனா இந்த வருஷம் இவங்க நாங்க கட்டடம் கட்டுறோம்னு சொல்றோம், சுத்தி காம்பவுண்ட் எடுக்கிறோம்னு சொல்றோம், இவன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வச்சதுக்கு ஆளா நம்ம பண்ணுவோம்டா, இருக்கவே இருக்கு கலவர பிரச்சனை, கொண்டாந்து இங்க பண்ணிய விட்டு அப்படி வெட்டுறப்பத்தான் வெட்டாதுன்னு இருக்காங்க. ஆனா நான் இன்னும் நல்லா கேட்டுங்க, எல்லாருக்கும் தோன்றது உன்னைய கேட்டுக்கிட்டு வெட்டலாம் முடியாது. என்ன அவங்க கோயிலுக்குள்ள தானே பண்றாங்க, மசூதிக்குள்ள பண்ணல. இல்லை, அவன் என்ன பண்ணா உனக்கு என்ன, என்ன பண்ணா உனக்கு என்ன, எதை கொண்டாந்து வெட்டினா, மனுஷனை வெட்டினா போய் மனுஷனையே வெட்டினாலும் போய் கேஸு தான் நீ கொடுக்கணும். நீ போயிட்டு அவனை போயிட்டு பஞ்சாயத்தெல்லாம் பண்ணக்கூடாது, நீ செய்யக்கூடாது பண்ணக்கூடாது, பண்ணா உன்னைய வெட்டுவான். உண்மை அதுதான் சார். இப்போ திருப்பரங்குன்றம் மலை மேல கறி சாப்பாடு சமைக்கிறாங்க, அவங்க கோயில் அவங்க சமைக்கிறாங்க, நம்ம சொன்னோமா இல்லையா? இப்போ அதே மாதிரி தானே இங்கேயும். பேசாம இருங்க, ஏன் உங்களுக்கு பிரச்சனை? பண்ணியை நீங்க சாப்பிடக்கூடாதுன்னு தான் இருக்கு, அவங்க சாப்பிடக்கூடாதுன்னு இஸ்லாத்துல இல்லை. எவன் இஸ்லாத்தை ஃபாலோ பண்றானோ அவன் தான் பன்னிக்கறி சாப்பிடக்கூடாது, அவன் தான் பண்ணி கூட வந்து ரிலேஷன்ஷிப் வச்சுக்கக்கூடாது. மற்ற எவன் வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாம்னு வச்சுக்கோங்களேன், அதை கேட்கறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. ஆனா பிரச்சனை என்னன்னா, இவங்க வேணும்னே அதை பண்ணியிருக்காங்க. போலீஸு அரெஸ்ட் பண்ணியிருக்கு அந்த ஆர்கனைசரை. ஏன் அரெஸ்ட் பண்ணியிருக்குன்னா, வேண்டாம்டா இதை பண்ணாதீங்க, எப்பயும் பண்ற மாதிரி பண்ணுங்கன்னு அவங்க சொல்ல, இவங்க வீம்புக்குன்னு போய் பண்ண விட்டா வேற ஏதாவது பிரச்சனை ஆயிருமே நினைச்சு போலீஸு, அதாவது இந்த பப்ளிக் நியூசன்ஸ் கேஸ் வேற எதுவும் இல்லை, அவங்க சொன்னதுனால போல பப்ளிக் நியூசன்ஸ் கேஸு போட்டிருக்காங்க, அதனால மாட்டிக்கிட்டாங்கன்னு வைங்களேன். வேற எதுவும் இது வந்து ஒரு மதக்கலவரமோ அதுக்காகவோ அரசாங்கம் சப்போர்ட் பண்ணுறதோ கிடையாது. தேவையில்லாத கலவரம் வந்துடக்கூடாது. அவன் என்ன சொல்றாங்க, இது வரைக்கும் பண்ணிட்டு இருந்ததை பண்ணுங்க, பண்ணியே படைக்காதுன்னு சொல்லலை, இது வரைக்கும் எப்படிப்பா படைச்சியா அதே மாதிரியே பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு நாங்கள் ஒத்து வரல, இதை நாங்கள் இந்த வீம்புக்கு பண்றது தான், வேற எதுவும் கிடையாது. கோயிலை சுற்றி இது பண்ணணும் அது செய்யணும் சொன்னா இப்படி ஒரு விஷயத்தை கிளப்பிட்டோன்னு வைங்கள. ஏன்னா இது வரைக்கும் அவங்க பண்ணி அதை பண்ணி வந்து கோயிலுக்கு முன்னாடி வந்து பலி கொடுத்து, இப்போ திடீர்னு வந்து நீ பலி கொடுக்க கூடாதுன்னு சொன்னா நீ யாரா மயிறு கேட்கறதுக்கு நம்ம கேட்போம், அது கேட்போம்ல. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இப்ப வேணும்னே கொடுத்தா வருவான்னு தெரியும், அதனால வம்புழுக்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் அவங்க பலி கொடுக்கறதுல பிரச்சனையே கிடையாது. எங்கே வச்சு பலி கொடுக்குறாங்க? பள்ளிவாசலுக்கு முன்னாடி வச்சு பன்னியை பலி கொடுத்தாங்கன்னா தப்பு தப்பு. அவன் கோயிலில் தானே வச்சு கொடுக்குறேன், உங்களுக்கு எங்கே எரியுது அப்படின்னு கேட்பா. எல்லாம் மாட்டேன், உங்கள் ஆளுகளே உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வர மாட்டாங்க சார். அதனால் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி தேவையில்லை எலெக்ஷன் வர்றப்ப ஏகப்பட்ட வேலைகள்லாம் நடக்கும். அதனால் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் எதுவும் பண்ணாமல் கொஞ்சம் டீசெண்டாக இருக்கு.